ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் இது வந்து ரொம்ப சிறப்பான நட்சத்திரம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த உத்திரட்டாதியில் வந்து ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சா போதும், நல்லா அந்த நண்பன் மாதிரி யாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு உதவி, அவங்கள மாதிரி உதவி செய்கிறவங்க யாரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து சந்திரன் தோஷம் பெற்ற நட்சத்திரம். இவங்களை வந்து தனியாக எப்பவுமே இந்த உத்திரட்டாதியில் ஒரு குழந்தை பிறந்தாலோ செய்தாலோ அது வந்து ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ளே போயிடும். இவங்களை தனியாக இருக்கக்கூடாது. ஏன்னா சந்திரன் தோஷம் பெற்ற நட்சத்திரம் டிப்ரெஸ்குள்ளே நிறைய போயிடுவாங்க. அதனால் இவங்களை வந்து எப்பவும் வந்து ஒரு ஊக்கப்படுத்திக் கொண்டே என்கரேஜ் பண்ணிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து எப்போ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கர்மாவை போக்கிக் கொள்வதற்கு ஒவ்வொரு மாத பிறப்பிலையும் இல்லை இவங்க ஜென்ம நட்சத்திரத்திலும் இல்லை சனிக்கிழமையிலும் இவங்க அன்னதானம் பண்ணணும். தாமரை மலரை வந்து வாங்கி கொடுக்கும் பொழுது இவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லா கடவுளுடைய அனுகிரகம் நிறைய கிடைக்கும். நம்ம கடவுளுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி கொடுத்தா அவர் சீக்கிரம் அருள் கொடுப்பாருன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ நம்மளுக்கே வந்து ஒரு யாருன்னா ஒருத்தவங்க நம்மளுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி கொடுத்துட்டா, என்ன நீ எனக்கு இவ்வளோ வாங்கி கொடுத்துட்ட, நான் உனக்கு என்ன வேணும் சொல்லு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இறைவனுக்கு விருப்பமான அதெல்லாம் படைக்கும் போது தான் இறைவன் வந்து ரொம்ப மகிழ்ந்து நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சந்திரன் தோஷம் பெற்ற நட்சத்திரன்றதுனால அம்மாவுடைய ஆதிக்கம் இந்த குடும்பத்தில் இருக்கும். அம்மாவுடைய இது வந்து இவங்க வந்து என்றைக்குமே அந்த முடிவுகள் இவங்களுக்கு வந்து ப்ராப்பராக செட் ஆகுறது கிடையாது. அம்மா சொல்கிறது எல்லாத்தையுமே இவங்க ஃபாலோ பண்ணக்கூடாது. இவங்களுக்கு எது சரின்றது இவங்க நாலேஜுக்கு உட்பட்டு அதை வந்து இவங்க எடுத்துக்கொள்ளணும். எல்லாருக்குமே ஐடியா கொடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒன்று வந்துட்டு அவங்களால வந்து ஒரு சரியான முடிவு எடுப்பதற்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் நிலா வெளிச்சத்தில் இருப்பது, இல்லை எலுமிச்சம்பழம் முடிஞ்ச வரைக்கும் கோயிலில் வாங்கி கொடுப்பது, உதிரியாக வாங்கி கொடுக்கும்பொழுது இவங்களுக்கு இந்த டிப்ரெஷன்லேருந்து இவங்க வந்து சிறப்பாக வெளியே வந்துடலாம். பௌர்ணமியில் சாப்பாட்டுக்கு அரிசி வாங்கி வந்து உணவை சேர்த்துக்கொள்ளணும். கோயில்களில் நிறைய அன்னதானம் வாங்கி கொடுக்கணும். ஒரு உணவு சம்மந்தப்பட்ட தொழில், பால் சம்மந்தப்பட்ட தொழில், நீர் சம்மந்தப்பட்ட தொழில்லாம் செய்யணும்னா உண்மையாக இருக்கணும். அதிலெல்லாம் இந்த தொழில்களெல்லாம் கலப்படம்லாம் செய்யாமல் இருக்கணும். இல்லைன்னா அந்த சந்திரனுடைய ஏற்கனவே சந்திரனுடைய தோஷம் இதையும் இது பண்ணிக்க நம்ம எடுத்துக்கொள்வோம்.
எப்போ டே டு டே லைஃப் நம்ம வாடிக்கையாளரை சந்திக்கக்கூடிய ஒரு கவுன்சிலிங் போன்ற தொழில், இல்லை 4 பேருக்கு வந்து ஒரு நர்சிங்கு, இந்த மாதிரி மற்றவர்களுக்கு பொதுமக்களை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய தொழிலில் இருக்கும்பொழுது இவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை காணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வழிபட வேண்டிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா டமரக்கர் சித்தர் அப்படின்னு சொல்லலாம். இவர் மணி அடிச்சிட்டாலே அந்த சித்தர் அங்கேருந்து வருவார். மணி யோசை தான் இவருக்கு வந்து வழிபாடு. மணி அடித்து ஒரு தீபம் ஏற்றி ஒரு மணி அடித்து வழிபடும் பொழுது இவர் அந்த இடத்துல வந்து எழுந்தருளுகிறார். ஏன்னா இவர் வந்து காற்றோட காற்றாக கலந்து ஐக்கியமாகிவிட்டார். இவருக்கு ஜீவசமாதெல்லாம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த சனியுடைய நட்சத்திரத்துக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களை செய்யக்கூடிய காரியங்கள் மிக சிறப்பாக வெற்றியை தரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக உதவக்கூடியவர்களாகவும் இவர்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் வந்து ஒரு எளிதில் இவங்களுக்கு ஒரு எளிதில் நெருங்கி பழகக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இவங்க மூலியமாக இவங்க நிறைய ஒரு சாதகமான செயல்பாடுகளை செய்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம். 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடெல்லாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடெல்லாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க.
உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.